லே லே அந்த பைக்கை மாட்டுறா, பஸ் போட்டு. டேய் டேய் ஒதுங்கி நில்லு, வண்டி வருது. வந்தா வருது. முன்னாடி முன்னாடி தள்ளி நிப்பாட்டிக்குங்க. தள்ளி. ஆ அமி புடியா, அமி புடியா. டேய் இங்கிட்டு வாடா, பஸ் வந்துருக்குறா தம்பி. அமி பிடிங்க. அண்ணே அண்ணே ஓரமா வாணே, இங்கிட்டு வாணே, ஓரம்ண்ணே, பஸ் வாணே. அதுக்கு இது மட்டும் தரணே. ஆ நடந்து கொண்டிருக்கும் சின்ன மாடு ஜோடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள், 14 வண்டிகள். அங்க பாரு, ரோடு முழுக்கும் கொம்பு கம்பு தலையா தெரியுது பாரு. 14 வண்டிகள், 14 வண்டிகள். இனிமையான காலை பொதுல பயிற்சி பந்தயத்தில் 14 வண்டிகள். தற்சமயம் KK பட்டி பொன்னையாத்தவர், இரண்டாவதாக கூடலூர் போது ராஜா வழக்கறிஞர், மூன்றாவதாக சிவன் அஜித் ரேடியோஸ் முத்துமாரியம்மன் துணை KK பட்டி, நான்காவதாக பங்களா ஈஸ்வரன், ஐந்தாவதாக ஓடைமணி, ஆறாவதாக போதுமணி நினைவாக சுருளிப்பட்டி போதுமணி நினைவாக கம்பம் ராசா, ஆறாவதாக சுருளிப்பட்டி, ஏழாவதாக கூடலூர், எட்டாவதாக கம்பம், ஒன்பதாவதாக கூடலூர். கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் இந்த சின்ன மாடு ஜோடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள், 14 வண்டிகள். ஆ லே லே உனக்கு மட்டும் என்னடா விதி விலக்கடா, ஏடா அப்படி சரிங்க? ஆ பையா போன்ற அவசியமே இல்லை.
அன்னைப்பட்டி மனோஜ் பாண்டி மங்கான் ஈஸ்வரன் நினைவாகவா ஐயப்பன் கர்சன் பாலா என்டிப்பட்டி, என்டிப்பட்டியா சகுந்தலா நினைவாக வனராசா PS முருகனா கர்சனி பால் பண்ணையா கூடலூர் வாழைக்கியா வியாபாரி ஹரி வளகனா அம்புவா ஆனந்தனா அமரனா முருகனா அஜித்தா. நடந்து கொண்டிருக்கும் இந்த சின்ன மாட்டில் 14 வண்டிகள், 14 வண்டியில் கடுமையான போராட்டம் போட்டேன். டேய் பைக் நின்று வரனே, நின்று பின்னாடி வா. கடுமையான ஓட்டு, இனிமையான காலை பொழுதுல ரோட்டு முழுக்க மாட்டு கொம்பு கம்பு தலையா தெரியுது பாரு. 14 வண்டிகள் நடந்து கொண்டிருக்கும் இந்த பயிற்சி பந்தயத்தில் 14 வண்டியில் முதல் சுற்று, இரண்டாவது கடுமையான போராட்டம். டேய் ஒதுக்கிறா. பூசாரி கவுண்டன்பட்டி வெண்டி முத்தையாவா கம்பம் பிரதாப்பா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சின்னம் நூறா, சின்னமனூர் பாண்டித்துரை, பாண்டித்துறையா. பின்னாடி அங்க என்ன போட்டு. டேய் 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 ஒதுங்கி போங்கடா. எங்கடா போறீங்க? டேய் எங்கடா போற? என்னடா தம்பி கோடி கொல்லத்தொலை போகணுன்னா போ போ. புதுக்கோட்டை மாவட்டமா அணைப்பட்டியா சுருளிப்பட்டியா? ம் ஒதுங்கி ஒதுங்கி. ஏய் இப்படி பைக்கில் போனா அந்த மாடு எப்படி வந்து பிடிக்கும்? கொஞ்சம் ஓரமா வா. டேய் ஓரமா வா மச்சான், அந்த மாடு வந்து பிடிக்குது. டேய் ஊருக்குள்ள பார்த்து ஓட்டுங்க. கம்பம் ஓடை மணியா சுருளிப்பட்டி போதுமணி நினைவாக ராஜாவா? ஆ கூடலூர் போது ராஜா வழக்கறிஞரா. போட்டோம் போட்டேன், அப்படியே போட்டோம் போட்டோம் போட்டோம். ஆ போயிடு. போது ராஜா வழக்கறிஞரா சிவன் அஜித் ரேடியோஸா கம்பம் பங்களா ஈஸ்வரனா கே பட்டி பொன்னையா தேவரா. வந்துடுறா ஓடா. நடந்து கொண்டிருக்கும் சின்ன மாட்டில் 14 வண்டிகள், 14 வண்டிகள். தற்சமயம் கொடியை நோக்கி முதலாவதாக கே பட்டிக்கு பெருமை சேர்த்திட கே பட்டி பொன்னையா தேவர். ஓட்டி வருகின்ற சாரதி கே பட்டி சிவா என்டிப்பட்டி சரவணன். இரண்டாவதாக பங்களா ஈஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூரை சேர்ந்த மூக்கப்பன் வினீத். மூன்றாவதாக போது ராஜா வழக்கறிஞர் ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு விக்னேஷ். பக்கவாட்டில் வந்து கொண்டு இருப்பது லே வாடா ஓடா கிளம்பி ஓடி வந்துரு, கல்லை கொண்டு எரிச்சு முடியும் உன்னைய. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது சிவன் அஜித் ரேடியோஸ். சிவன் அஜித் ரேடியோஸ் மூணாண்டிப்பட்டி இணைந்து சோனமுத்தையா சாமி துணை விஜய் ஆர்கேமிஸ். நான்காவதாக சுருளிப்பட்டி போதுமணி நினைவாக கம்பம் ராசா. கம்பம் ராசா. கடுமையான போராட்டம். நான் 14 வண்டியில் 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். லேய் வாயா வாயா வாயா. நடந்து கொண்டு இருக்கும் சின்ன மாடு. சின்ன மாட்டில் 14 வண்டிகள். 14 வண்டிகள். தற்சமயம் கொடி நோக்கி முதலாவதாக வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினார். தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையா தேவா ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டியை சேர்ந்த சிவா என்டிப்பட்டி சரவணன். இரண்டாவதாக கம்பம் பங்களா ஈஸ்வரன் ஓட்டி வாடா பங்களா ஈஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் மூக்கப்பன் வினீத். நான்காவதாக வாடா. நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். போட்டேன் போட்டேன் போட்டேன். நடந்து கொண்டிருக்கும் இந்த சின்ன மாட்டில் 14 வண்டிகள் கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக போதுமணி நினைவாக சுருளிப்பட்டி போதுமணி நினைவாக கம்பம் ராசா ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்தை சேர்ந்த பொன்னாங்கன். ஆறாவதாக கருப்பூர் புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் வீரையா சேர்வை இணைந்து கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி கனிக்குமார். ஆறாவதாக ஓடைமணி. ஏழாவதாக ஆனமலையன்பட்டி. பையா போட்டு போட்டு போட்டு. நடந்து கொண்டிருக்கும் இந்த சின்ன மாட்டில் 14 வண்டியில் கடுமையான ஓட்டு, கடுமையான போராட்டம். கே கே பட்டியா, கம்பமா, கூடலூரா, மூணாண்டி பட்டியா, கருப்பூர் புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் வீரையா சேர்வையா, கம்பம் ஓடை மணியா, ஆனைப்பட்டி ரச்சித் ரச்சகனா எங்க பாப்பான் ஓடை மணியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் இந்த சின்ன மாட்டில் 14 வண்டிகள், 14 வண்டிகள். பயிற்சி பந்தயத்தில் இனிமையான காலை பொழுதுல அருமையான ஓட்டு தன்னை சிறந்த இல்லம் சாரதிகளை கொண்டு நடந்து கொண்டிருக்கும் இந்த பயிற்சி பந்தயத்தில் தற்சமயம் கொடியை நோக்கி முதலாவதாக பொன்னையா தேவர் கேகேப்பட்டி, இரண்டாவதாக கம்பம் பங்களா ஈஸ்வரன், பக்கவாட்டில் மூன்றாவதாக சிவன் அஜித் ரேடியோஸ் மூணுசாமி துணை கேகேப்பட்டி ஆர்கானிஸ், நான்காவதாக போத்துராஜா வழக்கறிஞர், ஐந்தாவதாக புதுக்கோட்டை மாவட்டமா சுருளிப்பட்டி போதுமணி நினைவாக ராஜாவா. கடுமையான ஓட்டியா, கடுமையான ஓட்டு. இனிமையான காலை பொழுதுல அருமையான ஓட்டு. 14 வண்டியில் ரோடு முழுவதும் வண்டிகளாக யாரும் மிச்சம் வச்சு பார்க்கல. ஓட்டாளி உள்ளோட்டி உழைப்பு உழைப்பு உழைப்பு. ஓட்டாளிய கவனத்திற்கு சைடில் வண்டியை பார்த்து வந்துக்க. ஓட்டாளி சைடில் வண்டியை பார்த்துக்க. பைக் நிற்கிது. ஓட்டாளிகள் வருஷ சேர்த்துக்க, வருஷ சேரு. ஓட்டாளி நவீனு வருஷ சேருங்க, வருஷ சேருங்க. கொடி திருப்ப பாரு, வருஷ சேருங்க. இழுத்து வருஷ சேருங்க. கனிக்குமார் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வருஷ சேருங்க, வருஷ சேருங்க. மாட்டி வருஷ சேருங்க. இழுத்து வருஷ சேர்த்து மாட்டை திருப்பிக்க. அப்படியே சுத்திரப்பா. நே அங்கிட்டு வாராங்க. போட்டு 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 வேட்டியை கட்டி நடந்து கொண்டு இருக்கும் சின்ன மாட்டில் கடுமையான ஓட்டு. முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கே கே பட்டிக்கு பெருமை சேர்த்திட தேனி மாவட்டம் கே கே பட்டி, கே கே பட்டி பொன்னையாத்தவ. அண்ணே வண்டி வந்துருங்க கொஞ்சம். போர் போர் போரு ஒருரா. இரண்டாவதாக கடுமையான போராட்டத்துக்கு முன்பு இரண்டாவதாக கூடலூர் போதுராஜா வழக்கறிஞர், மூன்றாவதாக சிவன் அஜித் ரேடியோஸ்.
லே என்னயா ஏய், நீங்களா என்ன அறிவு இருக்கா? அங்கிட்டு வா சின்னவனா. லே இதுல வராதுடா, அங்கிட்டு தள்ளி வாங்கடா. என்னங்கடா? ஒரு பொறு பொறு பொறு. அந்த மூணு வாரத்துக்கு வரேன். Slow slow. ம் போட்டு போட்டு. லே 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 ஏய் லே ஏய் லூசு லே துணி திண்டி ஆள் நீங்களா? நீ அங்க வா, உன்னை இருக்கட்டும் போரு. மாடை இதை ஒரு ஓட்டி விட்டாரு. லே லே பின்னாடி வாங்கடா தம்பியா. வடகரியாவெல்லாம் இப்படி போய் உங்களால பைக்கில் போக முடியுமாடா? இந்த வாரம் உன்னைய இருக்கட்டும் இன்னைக்கு போறே உன்னைய. சரி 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 போட்டு. லே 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 விளைக்குடா தேவடியா மக்கா, எங்கடா வர்றீங்க? இந்தா மக்கா, இந்தா மக்கா. அக்கா புண்டையா, உங்களால தான்டா அக்கா புண்டை எல்லா பந்தயம் இதாக போகுது. ஏய் ஒதுங்க. போ போய். லே லே வேணாம், அசிங்கமா பேசி பையா போடா, இதுல போடா, உள்ள விட போடா, பையா வாடா.
ஓ, கடுமையான போராட்டம். கே அன்னைப்பட்டி சேய பாலா, கே கே பட்டியா மூணாண்டிப்பட்டி சிவன் அஜித் ரேடியோசா புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் வீரையா சேர்வை கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் இணைந்தா போட்டோம். போது ராஜா வழக்கறிஞரா கம்பம் பங்களா ஈஸ்வரனா எங்க பாப்பா ஓட்டு இல்லை இதாயா ஓட்டு. கடுமையான போராட்டம். முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கே கே பட்டிக்கு பெருமை சேர்த்திடா. கே கே பட்டி பொன்னையா தேவர், பொன்னையா தேவர் ஓட்டி வருகின்ற சாரி கே கே பட்டி சிவா, என்டிப்பட்டி சரவணன். இரண்டாவதாக போத்து ராஜா வழக்கறிஞர் கூட்டலூர், கூட்டலூர் ஓட்டி வருகின்ற சாரதி நல்லூர் கூடலூர் விக்னேஷ். மூன்றாவதாக பக்கவாட்டில் வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கம்பம் பங்களா ஈஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன் வினீத். நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் வீரையா சேர்வை இணைந்து கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி கனிக்குமார். ஐந்தாவதாக சிவன் அஜித் ரேடியோஸ் மூணாண்டி பட்டியா அணைப்பட்டி ரச்சித் ரச்சகன் ஜெயபாலா. கடுமையான போராட்டம். 14 வண்டிகள், 14 வண்டிகள் நடந்து கொண்டிருக்கும் சின்ன மாட்டில் 14 வண்டிகள், 14 வண்டிகள். முதலில் இங்க வாடா தம்பி, இங்க வாடா. நடந்து கொண்டிருக்கும் இந்த சின்ன மாடு ஜோடி பந்தயத்தில் மொத்தம் 14 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையா தேவர். இரண்டாவதாக அதே தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட கூடலூர், கூடலூர் போத்து ராஜா வழக்கறிஞர். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கம்பம் பங்களா ஈஸ்வரன். நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் வீரையா சேர்வை, மதுரை மாவட்டம் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். ஐந்தாவதாக மூணாண்டிப்பட்டி சிவன் அஜித் ரேடியோஸ் இணைந்து கே கே பட்டி மூணுசாமி துணை ஆர்கானிஸ். நான்காவதாக பையா போ, பையா போ, பையா போ. ஏய் ஏய் அடைக்காம ஓட்டுறா. ஏய் ஏய் இல்லை நீலாம் என்னப்பா? லே லே வேணாம்.
காணா புண்டையா. டேய் டேய், நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். டேய் நேரம் ஓட்டுறா, மறிக்காம நேரம் ஓட்டுப்பா, மாட நேரம் ஓட்டிக்க. ஏய் ஏறா. அணை பட்டியா மூணாண்டிப்பட்டி கே பட்டியா கடுமையான போராட்டம். ஆனம்பளையம்பட்டி இணைந்தா கடுமையான போராட்டம். நவீனா ஜெயபாலா பின்னாடி போ. நவீனா என்னப்பா? லே ஏய் லே சேவாலே, லே உனக்கு பரிசு வேணுமா வேணாமாடா? சேவாலே நீ ஆள் வந்தான்னு வச்சுக்க பரிசுன்றா. நடந்து கொண்டு இருக்கும் கடுமையான போராட்டத்துக்கு முன்பு நான்காவதாக. லே ஏய் நிப்பாட்றா வண்டி நிப்பாட்டு. லே நிப்பாட்றா. லே லே நீதி ஆம்பளையா, நீதி ஆம்பளையாடா தம்பி. டேய் வேணாம், பரிசு கண்டிப்பா தரமாட்டேன் பாத்துக்க. லேய் ஏய் போடே போடே சுண்ணி. ஏய் ஆறா போடா. டேய் மறிக்காம ஓட்டணும் தம்பி. சேவாலே வேணாம், நான் ஒரு தடவை சொன்னா கேட்டுக்க. ஏய் ஏய் இந்த அங்க போ.
ஏய்
அந்த வண்டி பக்கம். ஏய் தம்பி வேணாம், இந்த கேனா புண்டா. லே தம்பி பரிசு வாங்கிக்கிற மாட்டேன், நிப்பாட்டிக்க. ஒதுக்கி வாழ சுண்ணி கேனா புண்டா. லேய் ஏய் பைக் புறா வாடா, பைக் புறா வாடா. பையா போ. ஏய் தம்பி போடா, முன்னாடி போடா தம்பி. பொங்கலா ஈஸ்வரனா, புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகாவா. ஓய் நீ வாங்கவே மாட்ட, நீ வாங்கவே மாட்டீங்க. பரிசு எவனுக்குமே இல்ல. ஏய் உனக்கு இல்ல, நீ ஆம்பளை என்கிட்ட வந்து வாங்கிப்புறா பொண்டா புண்டா. ஆ போ போயிரு போ.
டேய் டேய், நீலாம் என்னடா மனுஷன், என்னடா வாடா வாடா இங்கிட்டு வாடா, மாடு வந்துக்கிறா. நடந்து கொண்டிருக்கும் இந்த சின்ன மாடு ஜோடி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கே கே பட்டிக்கு பெருமை சேர்த்திட கே கே பட்டி பொன்னையா தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டியை சேர்ந்த சிவா என்டிபட்டி சரவணன். இரண்டாவதாக கடுமையான போராட்டத்தின் முன்பு கருப்பூர் வீரையா சேவர்வை புதுக்கோட்டை மாவட்டம் இணைந்து கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். மூன்றாவதாக கம்ப பங்களா ஈஸ்வரன். நான்காவதாக நான்காவதாக அன்னைப்பட்டி ஜெயபால் ஆனமலையம்பட்டி கோழிப்பண்ணை இணைந்து. நான்காவதாக முனாண்டிப்பட்டி அஜித் சிவன் அஜித் ரேடியோஸ் கே கே பட்டி முனுசாமி துணை ஆர்கானிஸ். நடந்து கொண்டிருக்கும் சின்ன மாடு முடிவற்ற நிலையில் கே கே பட்டி பொன்னையா தேவர். இரண்டாவதாக கழட்டுப்பா, அப்படியே கழட்டி கொண்டு போப்பா முன்னாடி.
ஆ அப்படிலாம் அடிக்க மாட்டோம் மாப்பிள்ள. என்ன மாப்பிள்ள, நான் நவீனு, எனக்கு சின்ன மாமன் தானே.